வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு அநுர வைத்த செக், அதிரடியாக இடம் மாற்றப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி. இந்திய வான்வெளியில் நுழைய பாகிஸ்தானுக்கு அதிரடித்தடை. சிஐடியிடம் pillaiyan அம்பலப்படுத்திய பெயர், விசாரணையில் சிக்கிய கடிதங்கள். பதிவேற்றம் செய்யப்படாத வேட்பாளர்களின் விவரங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. கொழும்பு நகரின் பதினைந்து இடங்களில் மே தின கூட்டங்கள். மூதூர் மல்லிகைத்தீவு கிராமத்தில் உலக தொழிலாளர் தினம் கொண்டாட்டம். pillaiyan தற்போது சிறையில் இருப்பது கொடுமையான விடயமாகும், கருணா ஆதங்கம். பஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் பகிர் தகவல் தொழிலதிபர் வரதராஜசிங்கம். சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்களே திசைகாட்டியில் களமிறங்கியுள்ளனர், சாணக்கியன் எம்பி பகிரங்கம். வடமாகாண கருவாட்டு உற்பத்தியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள கடும் பாதிப்பு. சாதனை படைத்த சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி மாணவர்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
Ranil Wickremesinghe வின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியான தலைமை காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக ஆரியவன்சவே இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் காங்கேசன்துறை காவல்துறைக்கு அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த இடமாற்றம் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. தலைமை காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக ஆரியவன்ச Ranil Wickremesinghe வின் பாதுகாப்பு பிரிவில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். மேலும் பதினைந்து ஆண்டுகள் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு எடுத்து வருகின்றது.
இந்த நிலையில் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தடை ஏப்ரல் முப்பது முதல் மே இருபத்தி மூன்று வரை நீடிக்கும் என்று இந்திய அரசு ஒரு அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. புதிய நடவடிக்கையாக பாகிஸ்தான் விமான நிறுவனங்களின் விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியை மூடியுள்ளது. பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்ட விமானங்களுக்கும் பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களால் இயக்கப்படும் சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட விமானங்களுக்கும் இந்திய வான்வெளியில் அனுமதி இல்லை. இந்த தடை பாகிஸ்தான் ராணுவ விமானங்களுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தானிடையே நேரடி விமானங்கள் இல்லாத நிலையில் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் பிற கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான விமானங்களுக்கு பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்தி வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சிஐடியினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அம்பலப்படுத்திய தகவல்களின்படி மேலும் பலரிடம் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இதன்படி சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் அவருடன் சிறையில் இருந்த கலீல் என்ற புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த நபரை சிஐடியினர் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த குறித்த நபர் pillaiyan என்கின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் நீண்ட காலமாக தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகின்றது. பிள்ளையானின் பெயரில் சில கடிதங்களை அவர் எழுதியுள்ளதாகவும் சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். பிள்ளையானுடன் இருந்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் எட்வின் சில்வா, கிருஷ்ணன் ராஜா, ரங்கசாமி கனகநாயகம் மற்றும் வினோத் ஆகிய மூன்று பேரிடமும் எதிர்காலத்தில் விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளங்களில் பதிவேற்றப்படாமை தொடர்பில் சமூக ஆர்வலர்களால் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்தல் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினில் இலங்கையில் எதிர்வரும் ஆறாம் திகதி தேர்தல் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்களை வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வேட்பாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்வதற்கான வழிமுறையாக விவரங்களை வெளியிடுவதாக தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இதன்படி குறித்த அறிவிப்பை தொடர்ந்து தபால் மூல வாக்களிப்பும் நடைபெற்று முடிந்து தற்போது ஆறாம் திகதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக மக்கள் தயாராகி வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்கள் உள்ள நிலையில் இன்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு ஐம்பது வரையிலும் திணைக்களம் தெரிவித்தது போன்று போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தினில் பதிவேற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இதேபோன்று தேர்தல் திணைக்களமானது வேட்பாளர் விவரங்களை முன்கூட்டியே இணையத்தினில் பதிவேற்றியிருந்தது. எனினும் இதுவரையிலும் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்களை பதிவேற்றப்படாமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
கொழும்பு நகரின் பதினைந்து இடங்களில் இன்றைய தினம் மே தின கூட்டங்கள் மற்றும் ஊர்வலங்கள் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச தொழிலாளர் தினமான மே தினம் இன்றாகும். இலங்கையில் மே தினம் சம்பிரதாயபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட தொடங்கி நூற்று முப்பத்தி ஒன்பது வருடங்கள் இன்று பூர்த்தியாகின்றது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பதவிக்கு வந்த பண்டாரநாயக்க தலைமையிலான அரசாங்கமே இலங்கையில் மே தின நிகழ்வுகளுக்கு முதன் முதலாக அரச அனுசரணை வழங்கியதுடன் மே தினத்தை விடுமுறை தினமாகவும் அறிவித்தது. ஆரம்ப காலங்களில் தொழிலாளர் அமைப்புகளால் கொண்டாடப்பட்ட மே தின நிகழ்வுகள் தற்போது அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. அந்த வகையில் இந்த ஆண்டின் மே தின நிகழ்வுகளை முன்னிட்டு கொழும்பில் பதினைந்து இடங்களில் மே தின கூட்டங்கள், ஊர்வலங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கொழும்புக்கு வெளியிலும் ஒரு சில அரசியல் கட்சிகளின் மே தின நிகழ்வுகள் இடம்பெற ஏற்பாடாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மூதூர் மல்லிகைத்தீவு கிராமத்தில் உலக தொழிலாளர் தினம் இன்று காலை கொண்டாடப்பட்டது.
சரி.
பிள்ளையான் தற்போது சிறையில் இருப்பது கொடுமையான விடயம் என முன்னாள் பிரதியமைச்சரும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு முதல் முதல் மாகாண சபையை கட்டி எழுப்பி அதுக்கு பிள்ளையா முதலமைச்சராய் அதனூடாக பாரி அபிவிருத்தி, அதுக்கு பிறகு கல்வி கல்வி அபிவிருத்தி வந்ததும் அனைத்து அபிவிருத்தி. அதே போன்று நான் மத்திய அரசாங்கத்திலேயே நிறைய அபிவிருத்தி, வீதிகள், பாலங்கள், வீடுகள் எல்லாம் செய்தோம். அதே போல் வியாழந்தேரிக்கு இப்போ எந்த படுவாங்கரைக்கு போனாலும் ஒரு மைதானத்துக்கு போனால் அவர் பேர் சொல்லுவாங்க, ரெண்டாம் தளவு அங்கே வேலை செஞ்சிருப்பார். அப்போ இப்படி நிறைய வேலை திட்டங்களை செய்து தான் இன்னைக்கு இதில் வந்திருக்கிறோம். அப்போ இந்த முறை இந்த வாய்ப்பை நீங்கள் இழந்துறாங்க. ஏன்னா கதை பிரச்சனை இல்லை. உஜ்ஜுவம் வயல் செய்யறதுக்காக எத்தனையோ பேர் பாவிக்கிற குளத்தை வந்து உடைக்கிறான். அன்றைக்கு மூன்று எம்பி மாதிரி இருக்காங்க, ஒருவன் போனான் அந்த இடத்துக்கு. அப்ப என்ன வேணும் நமக்கு? தேர்தல் காலம் சொல்லுவான், இந்த மேச்சத்திர பிரச்சனையை முடிச்சு தாரோம், அந்த அந்த பிரச்சனையை முடிச்சு தாரோம், இந்த பிரச்சனையை முடிச்சு தாரோம். தேர்தல் வெண்ட உறவு அந்த பக்கமே போயில்லை மயிலத்து மடுக்கள். அந்த வாக்குறுதி மட்டும் கதைப்பான். இதுகளை நம்பி நம்பி நான் வாக்களித்து அளித்து அதுக்காக தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பண்றதை கொண்டு வந்தீங்க உங்களுக்கு. அப்ப அதை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்ப அதுக்காக நாங்க நல்ல ஒரு அத்திவாரத்தை போட்டு தந்திருக்கோம், ஏன்னா எங்களோட மக்களை காப்பாற்றுறது. அப்ப அந்த வகையில பார்க்கக்குள்ள நீங்க இதுல விழிப்பாரிக்கணும். தவறான பிரச்சாரங்களை சும்மா எடுத்துடுவாங்க. அப்ப இதெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துறாங்க. அப்ப நல்ல வாய்ப்பு நமக்கு இது. அப்ப இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தணும், தெளிவாக்குங்க மக்களுக்கு. நம்ம இலங்கை அரசாங்கத்தில் அது ஒரு விதி மாதிரி, ஒரு அரசாங்கம் மாறினா முதல் அரசாங்கத்தை முழு பேரையும் பிடிச்சி உள்ள ஓடுவாங்க கொஞ்ச காலத்துக்கு. அப்புறம் திருப்பி அடுத்தவன் வந்தான்னா இவன் இடத்துக்கு உள்ள ஓடுவாங்க. இது எல்லாருக்கும் இப்ப இந்த அரசாங்கத்திலேயே அடுத்த முறை போவாங்க உள்ளு. இதுதான் பழமையான விஷயம். முழங்கானி நானும் உள்ள இருந்து வந்தேன் தான். அப்ப இது பழமையான நடக்கும், அதான் அரசியல் பழிவாங்கல். அப்ப இது எங்களை மக்களையும் எங்களோட இருப்புகளையும் ஒரு நாள் பாதிக்க போறல. இதை பற்றி நாம் அலட்டி கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்தவங்கன்றதை நாம் உணர்வுபூர்வமாக சிந்திக்கணும். இன்றைக்கு பிள்ளையான் சிறையில் கிடக்கிறென்றால் இன்றைக்கு ஒரு கொடுமையான விடயம். ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையில் கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சிறைச்சாலை அனுபவத்திலிருந்து நிரபராதி என்று அனுப்பினார்கள். அப்ப அப்ப அந்த அவ்வளவு காலத்துக்கு ஆறு பதில் சொல்றோம், அவ்வளவு மீண்டாங்க. இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு நிரபராதி தெரிஞ்சது. அப்ப அதே மாதிரி தான் இது ஆளை கொண்டு சும்மா வச்சுது இப்ப தேடி தீட்டாங்க, ஆறு இல்லையும் ஆதாரம் இருக்காங்க. அதுக்கு அங்க வெளிநாட்டில் கிடக்கிற ஊது உலகங்கள் சும்மா கிடந்து கத்திட்டு கிடக்கும். அவர்களுக்கு இம்மையும் தெரியாது, வறுமையும் தெரியாது, நம்மளை பற்றி நம்மளை துன்பமும் தெரியாது, துயரமும் தெரியாது. அப்ப இது வந்து மக்களோட மக்களா இருந்த ஆட்கள், பெங்களோட இருக்கிற ஆட்கள். அப்ப இவங்களோட இதெல்லாம் கருத்துல கொண்டு நாம் இந்த முறை பெரும்பான்மையான வாக்கள் அளித்து இந்த எங்களோட பிரதேச உறுப்பினர்களை வெல்ல வைங்க. அப்ப இது வந்து கிழக்கு மாநிலத்துக்குரிய ஒரு அத்திவாரம். இரண்டாவது இதுல தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்றது கிழக்கு மாநிலத்துக்காக முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அதுல கட்சி சின்னம் தான் படகு சின்னம். அப்ப அதனூடாக நாம கிழக்கு மாநிலத்தை காப்பாற்றணும்ன்றதான் நோக்கம். ஏன்னா அம்பாறை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் அங்குள்ள நிலைமையெல்லாம் பார்க்க மாட்டேங்க. இன்றைக்கு அம்பாறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு அறுபது கிராமம் இல்லை, அப்படியே விழுங்கிதானே. இங்கால தலவாய் இதெல்லாம் பறவை போக போகுது இப்ப நமக்கு. அங்கால பாருங்களேன், ஒருவன் பயில் செய்யறதுக்கு வந்து ஒரு குளத்தை உடைக்கிறான். நம்ம ஆட்கள் எல்லாரும் பார்த்திருக்காங்க அந்த பெரிய குளத்தை. அப்ப இப்படிதான் நிலைமை. அப்ப இதுக்கெல்லாம் துணிந்தவன் நின்றா தான் இதெல்லாம் கட்டுப்படுத்தலாம். அவனும் துணிஞ்சா நிற்காது. இப்ப நாமளும் அதுக்கேற்ற மாதிரி துணிஞ்சு நிற்கணும். அப்ப இதுக்கு இன்னும் இன்னும் நாம விட்டு திருந்தோம் என்றால் இது ஒன்றுமே நடக்கும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டமைப்பு எங்க இருக்கு? இப்ப கூட்டமைப்பு கூட்டமைப்பே இல்லை. அவனுடைய தலைவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. தலைவன் போட்டிக்கு வழக்கு வச்சு சண்டை பிடிக்கிறான் ஆளாள். நான் தாம்பரம், நீ தாம்பரம், நீ தாம்பரம். அதான் அந்த யாழ்ப்பாணத்து மக்கள் அவனோட வெளியேற்றி ஊடகங்கள்ல பாப்பீங்க. கூட்டம் கூட்டம் வந்து நூறு நூறு கதிரையும் மேடையும் நிறைய ஆட்கள் இல்லைங்க யாழ்ப்பாணத்தில். அப்ப இங்க வந்து நாம இவங்களை விரட்டி அடிக்கணும். அதான் முதலாவது செய்ய வேண்டிய வேலை. இதை தான் பின்கதவால போய் அரசாங்கத்தோட கதைச்சு முன்கதவால சும்மா அரசாங்கத்தை திட்டுற மாதிரி வந்து நடிக்கிறார்கள் தான் இவர். அதுல அந்த ரெண்டு பேர் இருக்கும் வரையும் அந்த கட்சியை அடிச்சு உடைச்சி இல்லை தாக்கிட்டார்கள். ஏன்னா அங்கத்திய முகவர்கள் அந்த செயற்பட்டதால் அதை வடபகுதி மக்கள் நன்கு உணர்ந்துட்டாங்க. அப்ப கிழக்குமான மக்கள் அதை உயர்ந்து செயற்படணும்ன்றது தான் நான் உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அப்ப அதுகளெல்லாம் வீசி எறிந்து விட்டு இதை எங்களோட கிராமத்தோடு இருக்கிற மக்கள், எங்களோட போராளிகள், தியாகங்களை அறிந்த ஆட்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள். அப்ப இவங்களை வெல்ல வச்சு நாங்க எங்களோட கௌரவங்களை நிலைநாட்டணும்ன்றதை உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொண்டு.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பொதுமக்கள் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தனர். அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு ஒன்று யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்த நிலையில் அதில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பங்கேற்றிருந்தார்.
முன்னர் நிகழ்ந்திருக்கின்றன. இவ்வாறான கண்மூடித்தனமான தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல் இந்த வன்முறை தாக்குதலினாலே கொல்லப்பட்ட மக்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாங்கள் இவ்வாறான தருணத்திலே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் இந்த இவ்வாறான செயல்களை நாங்கள் கண்டிப்போம் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். நன்றி.
இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்திய துணை தூதரகத்தின் சார்பில் எனது ஆழ்ந்த இரங்கலை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களின் துயரத்தில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம். இந்த இழப்பு வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. இந்த கொடூரமான தாக்குதல் பயங்கரவாதத்தின் கோர முகத்தை மீண்டும் ஒருமுறை உலகுக்கு காட்டியுள்ளது. வன்முறையையும் வெறுப்பையும் மட்டுமே விதைக்கும் இந்த தீய சக்திகள் அமைதியையும் சக வாழ்வையும் விரும்பும் அப்பாவி மக்களின் உயிர்களை பறிக்க துணிந்துள்ளன. இத்தகைய மனிதாபிமானமற்ற செயல்கள் எந்த ஒரு நாகரிக சமூகத்திற்கும் ஏற்புடையதல்ல.
பயங்கரவாதம் ஒருபோதும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது. அது வெறுப்பையும் பிளவுகளையும் அழிவையுமே உருவாக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு சிலரின் தவறான சித்தாந்தங்களை அப்பாவி மக்கள் தங்கள் உயிரையும் உயிரையும் உடைமைகளையும் இழக்க நேரிடுவது மிகுந்த வேதனை அளிக்கிறது. பயங்கரவாதத்தால் ஒரு சமூகம் எதிர்கொள்ளும் பாதிப்புகள் எண்ணில் அடங்காதவை. அது விலை மதிப்பற்ற மனித உயிர்களை பறிக்கிறது. ஒரு குடும்பத்தின் ஒளி விளக்காக இருந்தவர்கள், சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக இருந்தவர்கள், தங்கள் எதிர்கால கனவுகளோடு இருந்தவர்கள் கண் இமைக்கும் நேரத்தில் பறிக்கப்படுகிறார்கள். பயங்கரவாதம் சமூகத்தில் அச்சத்தையும் பாதுகாப்பற்ற தன்மையையும் உருவாக்குகிறது. மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையை அச்சமின்றி வாழ முடியாத சூழ்நிலை உருவாகிறது. இது சமூகத்தின் இயல்பான செயல்பாட்டை பாதிக்கிறது. பயங்கரவாத செயல்கள் சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்துகின்றன. ஒரு குறிப்பிட்ட குழு அல்லது சித்தாந்தத்தின் பெயரால் நடத்தப்படும் வன்முறைகள் வெவ்வேறு சமூக குழுக்களிடையே நம்பிக்கையின்மையையும் விரோதத்தையும் வளர்க்கின்றன. இது சமூக ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் பெரும் சவாலாக அமைகிறது. வன்முறையின் நேரடி சாட்சிகளாக இருந்தவர்கள், தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்கள், தொடர்ச்சியாக அச்சுறுத்தலுக்கு ஆளானவர்கள் என பலரும் மன அழுத்தம், பதற்றம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு உரிய மனநல ஆதரவு அளிப்பது மிகவும் முக்கியமானது. இந்த துயரமான நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான நமது உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டிய வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இது அவசியம். அமைதி, சகிப்பு சகிப்புத்தன்மை மற்றும் மனிதநேயம் ஆகிய விழுமியங்களை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். இந்திய அரசாங்கம் பயங்கரவாதத்தை முழுமையாக ஒழித்துக்கட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றன. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்படும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
தொழிலதிபர் பரநிருபசிங்கம் வரதராஜசிங்கம் நேற்று தினம் யாழ் ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பினை நடாத்தியுள்ளார்.
யாழ் மாநகர சபை சம்பந்தமானது மாத்திரம் இன்று அறிவிக்கின்றேன். யாழ் மாநகர சபை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எந்த விதமான ஒரு அபிவிருத்தியும் இல்லாமல் யாழ் மாநகர சபை இயங்குகின்றது. யாழ் மாநகர சபையிலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தல் முடிந்து நடந்த முதலாவது தேர்தல், அதற்கு பிறகு வந்த தேர்தல் பதினைஞ்சாம் ஆண்டு வந்த தேர்தல், இன்றைக்கு பத்து ஆண்டுகள் தேர்தல் நடந்து ரெண்டு ஆட்சிகள் நடைபெற்றன. ரெண்டு ஆட்சிகளிலுமே பாரிய பல கோடி ரூபா மோசடியான ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றன. காரணம், முன்பு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு ஐயாயிரம் ரூபாயாக இருந்த ஒரு வரி இருபத்தையாயிரம் ரூபா ஆக பல மடங்காக வரிகளை மாநகர சபை கூட்டியது. அந்த மாநகர சபைக்கு மாத வருமானம் பல கோடி ரூபா வந்தும் யாழ்ப்பாண மாநகர சபையில் எந்த விதமான ஒரு வித்தியாசமோ எந்த விதமான ஒரு அபிவிருத்தியோ இன்று வரைக்கும் நடைபெறவில்லை. அதற்கு காரணம் அந்த பணம் எங்கே போகின்றது என்பதை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது மக்களுடைய பணம், மக்களுடைய பணத்தை யார் யார் சூறையாடுகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. ஆனபடியால் நாங்கள் இந்த முறை மாநகர சபை தேர்தல் வந்திருக்கின்றது. இதில் இருபத்தி ஏழு வட்டாரங்கள் இருக்கின்றன. இருபத்தி ஏழு வட்டாரங்களுக்கும் இருபத்தி ஏழு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த இருபத்தி ஏழு பிரதிநிதிகளையும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. காரணம் என்னென்று கேட்டால், ஊழலற்ற கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்குள்ளே வர்றது. அடுத்தது ஒரு யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளரைத்தான் அந்த கட்சி யாழ் மாநகர முதல்வராக தெரிவு செய்திருக்கின்றது போட்டிக்கு. இதன் அடிப்படையிலே யாழ் மாநகர சபையை நாங்கள் இந்த முறை தேசிய மக்கள் சக்தியிடம் கையளிக்க வேண்டும். காரணம், மத்தியிலே கூட்டாட்சி இருக்கின்றது. ஆனபடியால் அந்த மத்தியிலே ஜனாதிபதியினுடைய தலைமையிலே இந்த கட்சி இயங்குகின்றது. இந்த கட்சிக்கு பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அறுதி பெரும்பான்மையாக நூற்றி ஐம்பது தான் தேவை ஒரு சட்டத்தை மாற்றுவதற்கு. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்கின்றார்கள், மேலதிகமாக ஒன்பது பேர் இருக்கின்றார்கள். ஆனபடியால் ஜனாதிபதி எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை இந்த முறை தீர்ப்பதற்கு அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் ஒத்த ஒன்று ஒன்றாக மொத்த வடிவிலே வடமாகாணத்து மக்கள் அனைவரும் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கின்ற பட்சத்தில் இந்த ஐந்து ஆண்டுகளிலும் எங்களுடைய வளர்ச்சியை நாங்கள் கண்கூடாக காணலாம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தால் ஐந்து ஆண்டுகளில் என்ன நடைபெறும் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
இது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பகுத்தறிவின் மூலமாக இந்த வாக்குகளை அவர்களுக்கு அளித்து இந்த தேசிய மக்கள் சக்தியை வெற்றி கொள்ளச் செய்து முழு பிரதிநிதித்துவம் அவர்களிடம் கொடுக்கும் பட்சத்தில் இதனுடைய முழு பலனை யாழ் மக்கள், யாழ் மாநகர சபை, யாழ் மாவட்ட மக்கள், வடமாகாண மக்கள் அனுபவிப்பார்கள். அதில் எந்த விதமாயும் நாங்கள் எள்ளளவும் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்ட பலரே தற்போது திசைகாட்டி சின்னத்தில் களமிறங்கி இருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
போரதீவு பற்று பிரதேச சபையிலே இந்த வட்டாரங்களுக்கான அதிகூடிய நிதிகளை நாங்கள் பங்கீடு செய்யக்குள்ள இப்ப எங்களுக்குள்ளேயும் போட்டி தன்மை வரும். ஏனென்றால் இந்த திக்கோட வட்டாரம் கேட்கும் எங்களுக்கு தான் காசு கூட தரணும் என்று, மண்டூர் வட்டாரம் கேட்கும் எங்களுக்கு தான் காசு கூட தரணும் என்று. இவ்விடத்தில் இருக்கிறார்கள் தான் சீலன் சொல்வார், இல்ல எந்த வட்டாரத்துக்கு தர வேணும் என்று. இந்த கரண் இருக்கிறார், அவர்கள் முனத்தீவு வட்டாரத்துக்கு தான் தர வேணும் என்று. அப்படியான ஒரு நேரத்திலே இந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்களும் அதிகூடிய வாக்குகளை உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கிற வேட்பாளருக்கு போட்டால் தான் அவங்களும் பேரும் பேசலாம். அவங்க இதெல்லாம் இல்ல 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 எந்த வட்டாரத்துல தான் எண்பது வீதமான வாக்கு வந்தது. அப்ப உடனே வரதன் எண்பது எண்பத்தஞ்சு வீதம் வந்தது, எனக்கு தான் கூட தரணும். அந்த அளவுக்கு இந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்களுடைய வாக்குகளை நீங்கள் அதிகமாக போட்டால் தான் நாங்கள் இந்த வட்டாரங்கள்ல எங்களுக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கிறது நல்லதுதான், தவறான போட்டி இல்ல. பாப்போம் எந்த வட்டாரத்துல கூட வாக்கு வருதுன்னு பாப்போம். ஆட்டோ சங்கங்களும் வந்திருக்கு, அப்ப எல்லாம் கம்ப்ளீட். அவங்க அவங்க மட்டும்தான் காணல, அவங்களும் வந்துட்டாங்க. இந்த தேர்தலை பொறுத்தளவிலே இந்த பிரதேசத்திலே ஏனைய சின்னங்கள்லயும் ஆக்கள் போட்டி போடுறாங்க. இப்ப நான் பார்த்து நான் வரைக்குள்ள படகு சின்னம் பகிரங்கமாக சொல்லலாம். ஏதாவது ஒரு கட்சி கண்டிருக்கிறீங்களா தங்களுடைய கட்சியினுடைய தலைவருடைய படத்தை போடாம நோட்டீஸ் அடிச்சு எங்கேயாவது கண்டிருக்கிறீங்களா? நான் நினைக்கிறேன் இலங்கை வரலாறுல முதலாவது முறையாக படகு கட்சி தான் தலைவருடைய படத்தை போடாம நோட்டீஸ் அடிச்ச முதலாவது கட்சி. ஏண்டா குற்றவாளியோட படத்தை எப்படி போடுறது? அவருடைய படத்தை போட்டா இருக்கிற ஓட்டும் இல்லாம தான் போகும். அதே நேரத்துல அவங்களுடைய கட்சிக்கு ஒன்று ரெண்டு பேர் தான் நான் பார்த்தேன். வரைக்கும் மரத்தடியில ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவ்வளவுதான். அவங்களோட கட்சிக்குரிய ஆக்கள் அவ்வளவுதான். அந்த வாக்கும் வெளியில போகக்கூடாது. எங்களுடைய இங்க வரைய தந்திருக்கிற நீங்கள் அனைவரும் எங்களோட கட்சியில விசுவாசிகள், ஆதரவாளர்கள் என்ற இன்னொரு சாதனை படைத்திருக்கு. நான் நினைக்கிறேன் மற்ற நான் என்னுடைய வாழ்க்கையிலே முதலாவது முறையாக மதியம் ஒரு மணிக்கு சாப்பிடுற டைமுக்கு ஒரு கூட்டம் ஒழுங்குபடுத்தி இவ்வளவு மக்களை கண்டதுதான் முதலாவது முறை. பழமையாக ஒரு மணி டைமுக்கு யாரு வார கூட்டத்துக்கு? ஒரு மணி ஒன்றரை மணிக்கு கூட்டம் நடத்துறது இதுதான் முதலாவது முறை கேட்டிருக்கிறது. நேற்று மட்டக்களப்பு நகரத்துல ஒன்பது மணிக்கு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அவ்வளவு மக்கள் எங்களை கட்சிக்கு அணித்திரண்டு வாராங்க கட்சி கூட்டங்களுக்கு.
அப்ப இந்த தேர்தல் நடக்கும் பொழுது உங்களுடைய மக்கள் இந்த வரா வராதவர்கள், ஒரு தளம்பல் நிலையில் இருக்கிறவர்கள், இல்ல எங்களுடைய சொந்தக்காரன் உறவினர் அவருக்கு போடுவோம் என்று ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு போய் இந்த செய்தியை சொல்ல வேண்டும். என்ன செய்தி என்று சொன்னால், எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் போட்டால் வாக்கை, எங்களுடைய வட்டாரத்தில் இருக்கிற கட்சியினுடைய பிரதியை நீங்கள் தெரிவு செய்தால், நாளே தினம் இந்த வட்டாரத்திலே ஒரு பிரச்சனை வந்தால் அந்த வட்டார உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராகி எங்களை அணுகி நாங்கள் பாராளுமன்றத்தில் இதை கொண்டு போய் சேர்க்கலாம். பாராளுமன்ற பிரதியிலே இல்லாத கட்சி தலைவரே இல்லாத ஒரு கட்சிக்கு எங்களுடைய மக்கள் வாக்கை போட்டால், அதிலேயும் படகு கட்சிக்கு வாக்கை போட்டால், படகு கட்சியிலே தலைவர் இன்றைக்கு எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறார்? ஜெயிலில் இருக்கிறார். நாளைக்கு எங்களுடைய மக்கள் இந்த வட்டாரத்தை ஒரு குறைபாட போய் கட்சியினுடைய தலைவர்கள் உங்களுடைய வேட்பாளர்கள் சொல்லுங்க என்று படகு கட்சியில வேட்பாளர்கள் சொன்னால் அவர் யாரையும் கொலை செய்து போட்டுதான் உங்களுடைய குறைபாடுல போய் அவருடைய கட்சியில தலைவர்னு சொல்லலாம். இதான் இன்றைக்கு அவங்களோட கட்சியில நிலைமை. இதை நீங்க போய் இருக்கிற மக்களுக்கு சொல்லணும். பத்து பதினஞ்சு பேராவது இதுக்கு பின்னால தெரியுறாங்க போய் சொல்லுங்க. தலைவர் இல்லாத கட்சிக்கு வாக்கை போட்டு வாக்கு அநியாயமாக்காதீங்கள், வாங்க வீட்டுக்கே எல்லாரும் போடுவோம். சரி, வேற கட்சியில பார்ப்போம். இதே திசை காட்டி கட்சி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் இந்த ஆறு திசை காட்டினா என்னென்று கட்சி என்றே தெரியாது. இப்ப கடந்த காலத்திலே சில சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் இன்றைய அவங்களோட கட்சிதான் கேட்கிறாங்க. நாங்கள் தேர்தல் முடிய சொல்லுவோம் யார் யார் அந்த ஆக்கள் என்று. நான் நேற்று ஒரு கூட்டத்துக்கு சொன்னேன், லைட் பல்ப் போட்டு கொடுத்தா சப்பட்ட போத்தல் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஆளும் இப்ப அந்த கட்சியை கேட்கிறார். அதாவது ஊர்ல லைட் பல்ப் போட்டு கொடுத்தா பின்னர் சப்பட்ட போத்தல் வாங்கி கொடுக்கணும். அவங்களெல்லாம் NPP இந்த ஊழல் இல்லாத கட்சியில வேட்பாளர்கள்.
வடக்கு மாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்களில் கருவாட்டு உற்பத்தியை வாழ்வாதாரமாக கொண்டுள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் மற்றும் கடற்தொழிலாளர்கள் நாட்டில் உப்பு விலை அதிகரிப்பு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண கடற்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார்.
வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள், கருவாட்டினை வாழ்வாதாரமாக கொண்டு செயல்படுகின்ற பெண்கள், ஏனைய மீனவர்களுக்கு இன்று இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்ததற்கு பிற்பாடு உப்பு விலை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய ஒரு கிலோ உப்பு விலையானது முன்னூற்றி இருபது ரூபா வரைக்கும் விற்கப்படுகிறது. ஆனால் இலங்கையிலே சீனி இருநூற்றி இருபது ரூபா, உப்பின் விலை முன்னூற்றி இருபது ரூபாக விற்கப்படுகிறது. ஆனால் இந்த கருவாட்டை, மீன் கருவாட்டை உற்பத்தி செய்கிறவர்கள் இன்று வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கருவாடு உற்பத்தி செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இன்று கரையோரத்தை நம்பி வாழ்கின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்களும் கருவாட்டு உற்பத்தியாளரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
உப்புக்கு கூட இன்று முன்னூற்றி இருபது ரூபாய்க்கும் உப்பு இல்லாத சூழ்நிலையிலே எப்படி இந்த கருவாட்டினை செய்து விற் சந்தையிலே விற்பனை செய்வது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. கடந்த காலங்கள் கூட உப்புக்கு தட்டுப்பாடு வந்தாலும் அதிகரிக்கப்பட்ட விலையிலே உப்பு கிடைக்கவில்லை. ஆனால் மட்டுப்படுத்தின விலையிலே உப்பு கிடைத்தது. ஆனால் இந்த அரசாங்கத்திலே அதிகூடிய சில்லறை விலையாக ஒரு கிலோ உப்பு முன்னூற்றி இருபது ரூபா. இதனால் எங்களுடைய கருவாடு செய்கின்ற தொழிலாளர்கள், மீனவர்கள் மீனை சந்தைப்படுத்துவதிலே பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த உப்பின் விலையை இந்த அரசாங்கம் உடனடியாக குறைக்க வேண்டும். இதனால் வடக்கு மாகாணம் மிகப்பெரிய பாதிப்பை, மீன்பிடி கிராமங்கள், கரையோர மக்கள் பாதிக்கப்படுகிறது. எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இந்த அரசாங்கம் வந்ததன் பின்பாடு மிகப்பெரிய சாதனையாக இலங்கையிலே உப்பின் விலை முன்னூற்றி இருபது ரூபாக இருபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. எனவே இந்த மீனவர்களுடைய நலன் கருதி, இந்த கருவாட்டு உற்பத்தியாளருடைய நலன் கருதி இந்த உப்பின் விலையை குறைக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை நாங்கள் கோருவதோடு.
சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் மூன்று மாணவர்கள் மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஐந்து பேர் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என பாடசாலை அதிபர் தெரிவித்துள்ளார்.
இந்த கல்லூரியில் இவ்வாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காப்பத்த உயர்தர பரீட்சையில் எழுபத்தி எழுபத்தைந்து மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருக்கின்றார்கள். விஞ்ஞானத்துறை, கணிதத்துறை, வணிகத்துறை, கலைத்துறையில் நமது பாடசாலையிலிருந்து மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார்கள். விஞ்ஞானத்துறையிலே ரெண்டு மாணவர்கள் த்ரீ ஏ சித்தியை பெற்றிருக்கிறார்கள். மூன்றாவது மாணவன் டூ ஏ பி சித்திகளை பெற்று மூன்று மாணவர்கள் இந்த வருட பரீட்சையிலே மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் வணிக பிரிவிலே இரண்டு மாணவர்கள் த்ரீ ஏ சித்தியை பெற்றிருக்கிறார்கள். இரண்டு மாணவர்கள் டூ ஏ பி சித்தியை பெற்றிருக்கிறார்கள். எல்லாமாக ஆறு மாணவர்கள் இம்முறை முகமத்துவ பீடத்திற்கு செல்ல உள்ளார்கள். எமது பாடசாலையிலே ஒன்பதாவது மாவட்ட நிலையை பெற்று செல்வன் சிந்துதன் வணிக பிரிவிலே த்ரீ ஏ சித்தியை பெற்றிருக்கிறார். அதே போல் செல்வி டுபிசா த்ரீ ஏ சித்தியை பெற்றிருக்கின்றார்கள். விஞ்ஞான பிரிவிலே செல்வி லேகா த்ரீ ஏ சித்தியை பெற்றிருக்கின்றார். அதே போல் சூரியகுமார் சாரங்கன் த்ரீ ஏ சித்தியை பெற்றிருக்கின்றார். பிரணவன் டூ ஏபி சித்தியை பெற்றிருக்கிறார். வணிக பிரிவிலே செல்வி கஜா கஜனி செல்வி கஜஹாஜினி டூ ஏ பி சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த மாணவர்களையும் இவர்களை சிறப்பாக வழிப்படுத்திய எங்களது கல்லூரியின் பிரதி அதிபர், எங்களது கல்லூரியின் உயர்தர பிரிவு பகுதித்தலைவர், உயர்தர பிரிவு வகுப்பாசிரியர்கள், பாட ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே மனப்பூர்வமான பாராட்டுக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். அத்துடன் இவர்களுக்கு உரிய இடைநிலை பிரிவுக்கான கல்வியை வழங்கிய ஆசிரியர்கள், இந்த மாணவர்களின் சிறப்பான கல்வி உயர்ச்சிக்கு பாடுபட்ட பெற்றோர்கள், ஒத்துழைப்பு வழங்கிய எமது பழைய மாணவர்கள், புலம்பெயர் பழைய மாணவர் உறவுகள், எங்களது கல்வி பகுதியினர் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் எங்களது பாடசாலையில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களில் ஏறத்தாழ இருபத்தைந்து மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்குரிய வாய்ப்பை பெற்றுள்ளனர். அந்த மாணவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே மனப்பூர்வமாக பாராட்டுகிறோம். கலைப்பிரிவிலும் நமது மாணவர்கள் சிறப்பான சாதனையை படைத்துள்ளனர். தொடர்ந்து வரும் காலங்களிலும் நமது மாணவர்கள் ஆற்றலும் ஆளுமையும் மிக்கவர்களாக மிளிர்ந்து இன்னும் மேலதிகமாக சிறப்பான பெறுபேறுகளை பெற்று இந்த கல்லூரி சமூகத்துக்கு பெருமை தேடித்தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வாழ்த்துகிறேன்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு அநுர வைத்த செக், அதிரடியாக இடம் மாற்றப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி. இந்திய வான்வெளியில் நுழைய பாகிஸ்தானுக்கு அதிரடித்தடை. சிஐடியிடம் pillaiyan அம்பலப்படுத்திய பெயர், விசாரணையில் சிக்கிய கடிதங்கள். பதிவேற்றம் செய்யப்படாத வேட்பாளர்களின் விவரங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. கொழும்பு நகரின் பதினைந்து இடங்களில் மே தின கூட்டங்கள். மூதூர் மல்லிகைத்தீவு கிராமத்தில் உலக தொழிலாளர் தினம் கொண்டாட்டம். pillaiyan தற்போது சிறையில் இருப்பது கொடுமையான விடயமாகும், கருணா ஆதங்கம். பகல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் பகிர் தகவல் தொழிலதிபர் வரதராஜசிங்கம். சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்களே திசைகாட்டியில் களமிறங்கியுள்ளனர், சாணக்கியன் எம்பி பகிரங்கம். வடமாகாண கருவாட்டு உற்பத்தியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள கடும் பாதிப்பு. சாதனை படைத்த சுழிபுரம் விக்டோரியா கல்லூரி மாணவர்கள்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.